ஆம், இன்று நாங்கள் பார்க்க போகிறோம் முஸ்லிம்களின் நம்பிக்கையும் அவர்களின் அழிவும் என்று சொல்லி. அது என்ன முஸ்லிம்களின் நம்பிக்கையும் அழிவும் என்று பார்த்தோமாக இருந்தால், இன்று இந்த பூமியிலே அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது பிரியமானவர்களே. அவர்கள் எவ்வளவு வேகமாக வளர்கிறார்களோ அவ்வளவு வேகமாக அவர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுக்கு என்ன என்ன காரணம் என்றால் அவர்களுடைய நம்பிக்கையின் நிமித்தம். அவர்கள் இயேசு கிறிஸ்துவை மேசியா என்று நம்புகிறார்கள். அவர் கடைசி நாளில் பூமியின் மீது வருவார் என்று நம்புகிறார்கள். ஆனால் அவர் மரித்து உயிர்த்தெழுந்தார் என்பதை அவர்கள் நம்பவில்லை. அவரால் எங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்பதையும் அவர்கள் நம்பவில்லை பிரியமானவர்களே. தேவன் படியாக மனிதனாய் தேவனுடைய குமாரனாய் பிறந்தார் என்பதை அவர்கள் நம்பவில்லை. ஆனால் இந்த வேதம் பைபிள் என்ன சொல்லுகிறது? அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று இப்படியாக சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்திலே இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தர்த்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவருடைய நாமம் அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிற்கு கொடுக்கப்பட்ட நாமம் என்னவென்றால் அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், கர்த்தர் என்று சொல்லப்படுகிறது, வல்லமையுள்ள தேவன், தேவன் என்று சொல்லப்படுகிறது, நித்திய பிதா என்று சொல்லப்படுகிறது, அவர் பிதா என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அவர் தேவன் இந்த பூமியிலே மனுஷ குமாரனாக பிறந்தார், தேவனுடைய குமாரனாக பிறந்தார் பிரியமானவர்களே. அவர் சமாதான பிரபு. தம்மை நம்புகிற ஜனங்களுக்கு, தம்மை தேடுகிற ஜனங்களுக்கு அவர் சமாதானம் கொடுக்கிறவராயிருக்கிறார், அவர்களை இப்படியாக வழி நடத்துகிறவராயிருக்கிறார் என்று பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அதுதான் உண்மை. ஓகே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறந்தார். அவரின் திட்டத்தின்படியாய் மனிதர்களின் பாவத்திற்காய் ரோம போர் சேவகர்களால் சிலுவையிலே அடிக்கப்பட்டு மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து சீசர்களுக்கு காணப்பட்டார், அவர்களுக்கு போதித்தார், பரமேறி சென்றார். பரலோக ராஜ்யத்துக்கு படியாக அவர் சென்றார், பரமேறி சென்றார். அவரை பார்த்தவர்கள் இப்படியாக பார்த்து கொண்டிருந்த வேளையிலே அவர் தேவதூதன் வந்து சொல்லுகிறார், கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் என்னத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அதே போல கடைசி நாளிலே இந்த பூமியின் மீது வருவார் என்று சொல்லி அதை விசுவாசிக்கிறோம், அதை நம்புகிறோம். முஸ்லிம்களுடைய நம்பிக்கை அது அல்ல பிரியமானவர்களே. அவர்களுடைய நம்பிக்கை எல்லாம் வேறாக இருக்கின்றது. இயேசுவை கடவுளின் தூதன் என்கிறார்கள்.
கடவுளின் குமாரன் இல்லை என்கிறார்கள், அவர் மரிக்கவில்லை என்கிறார்கள். இப்படியாக சிலுவையிலே அடிக்கப்படுவதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கொண்டு போகும் வேளையிலே மிகாவேல் தூதன், இப்படியாக கபிரியேல் தூதன் என்று மிகாவேல் தூதன் என்று அநேகர் தூதர்கள் இருக்கிறார்கள். மிகாவேல் தூதன் இப்படியாக இயேசு கிறிஸ்துவை காப்பாற்றி விட்டாராம். அந்த இடத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவை காப்பாற்றி பரலோகத்துக்கு எடுத்து சென்று விட்டாராம். அந்த இடத்திலே இயேசு கிறிஸ்துவுக்கு பதிலாக இயேசு கிறிஸ்துவை போலவே ஒருவரை சிலுவையிலே அடித்தார்களாம் என்று சொல்லி மிக பெரிய ஒரு பொய்யை இப்படியாக குரானிலே எழுதி வைத்திருக்கிறார்களே. இதுவே போதும் குரான் பொய் என்று சொல்லி குரான் பிசாசினால் கொடுக்கப்பட்டது என்பதற்கு இதுவே மிக பெரிய ஒரு அத்தாட்சியாக, மிக பெரிய ஒரு சான்றிதழாக, ஆதாரமாக இருக்கிறது பிரியமானவர்களே. ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த வேளையிலே தம்முடைய சீசர்களுக்கு அவர் போதித்தார். போதிக்கின்ற வேளையிலே அவர் தம்முடைய மரணத்தை குறித்து மரணத்தை குறித்தும் உயிர்த்தெழுதலை குறித்தும் சீசர்களுக்கு சொன்னார். இப்படியாக நான் மரிப்பேன், மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்புவேன், இப்படியாக பரமேறி செல்லுவேன், மீண்டும் உங்களை இந்த இடத்திலே நான் சந்திப்பேன், உங்களை வந்து உயிரோடு எழுந்ததற்கு பின்பதாக உங்களுக்கு நான் போதிப்பேன், உங்களை சந்திப்பேன் என்று சொல்லி சொன்ன வேளையிலே அதிலே ஒரு சீசன் பேதுரு இப்படியாக சொல்லுகிறார், ஆண்டவரே, அவரை பேதுரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தனியே அழைத்து கொண்டு போய், ஆண்டவரே இது உமக்கு நேரிடுவதில்லை என்று, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என்று சொல்லி ஆண்டவரை கடிந்து கொண்டார். ஆண்டவரே நீர் மரிப்பதில்லை, நீர் மரிக்க கூடாது, நீர் உயிரோடு இருக்கணும் என்று சொல்லி இப்படியாக கடிந்து கொண்ட வேளையிலே அவரோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ பேதுருவை திரும்பி பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடறலாயிருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்று சொல்லி பேதுருவை இப்படியாக கடிந்து கொண்டார் என்று பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனிதனாக பிறந்தது, தேவனுடைய குமாரனாக பிறந்ததே இப்படியாக ஜனங்களுடைய பாவங்களுக்காக மண் மரணித்து இப்படியாக அவர் ஜனங்களுடைய பாவங்களை போக்க வேண்டும் என்பதற்காக, மரிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த பூமியிலே வந்தார் பிரியமானவர்களே. அவர் மரித்து உயிரோடு எழுந்து மூன்றாம் நாள் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து சீசர்களுக்கு இப்படியாக தம்மை காண்பித்து சீசர்களுக்கு போதித்து இப்படியாக பரலம் பரமேறி சென்றார். மீண்டும் வருவேன் என்றார். முஸ்லிம்களுடைய ஆஹ் காரியம் இப்படி இல்லை. முஸ்லிம்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இப்படியாக மரித்து உயிர்த்தெழுந்தவராக அவர்கள் நம்பவில்லை. அவர்கள் அதை மறுதலிக்கிறார்கள். அவர்கள் கடவுளின் சித்தத்துக்கு எதிராயிருக்கிறார்கள், கடவுளுக்கு இடரலாயிருக்கிறார்கள். பேதுரு எப்படி கடவுளுக்கு கடவுளுடைய சித்தத்துக்கு இடரலாயிருந்தானோ அதுபோல முஸ்லிம்களும் இப்படியாக இருக்கிறார்கள். பேதுரு மனம் திரும்பினார். பேதுரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் அவர் பரமேறி சென்றதையும் பார்த்தார், அவர் ஏற்றுக்கொண்டார். இப்படியாக ஆசீர்வாதமாய் இருந்தார். ஆசீர்வாதமான ஆஹ் இப்படியாக பிரசங்கத்தை இந்த கிறிஸ்தவ ஜனங்களுக்கு, இந்த உலகத்து ஜனங்களுக்கு எல்லோருக்கும் பேதுரு சொல்லி இப்படியாக ஆண்டவரிடத்திலே சென்றார் பிரியமானவர்களே. ஆனால் இந்த முஸ்லிம்கள் அப்படி இல்லை, கடவுளின் சித்தத்துக்கு எதிராக இருக்கிறார்கள், இடறல்களாக இருக்கிறார்கள். எப்படி பேதுருவை அன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திரும்பி பார்த்து அப்பாலே போ சாத்தானே என்பது போலதான் இவர்களுடைய குரானுப்படியாக சொல்லுகின்ற காரியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படியாக குரானை எழுதினவர்களை, குரானை நம்புகிறவர்களை, குரானின்படி வாழுகிறவர்களை பார்த்து அப்பாலே போ சாத்தானே என்று சொல்லுவார் பிரியமானவர்களே. அப்படியாக இதிலே பவுலடிகளார் ஒரு நல்ல ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல் நாங்களாவது வானத்திலிருந்து வருகிற வேறொரு தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாயிருக்க கடவன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரசங்கித்த சுவிசேஷம், தான் இந்த பூமியிலே பிறந்தேன், மனுஷர்களுடைய பாவங்களுக்காய் மரித்தேன், மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தேன் என்று சொல்லி அதன்படியாக உயிரோடு எழுந்து ஜனங்களுக்கு காட்சி சென்றார், பரமேறி சென்றார். அந்த சுவிசேஷத்தை பவுலும் பிரசங்கித்தார். ஆண்டவர் எப்படி சீசர்களுக்கு பிரசங்கித்தாரோ அதே சுவிசேஷத்தை பவுலும் இப்படியாக பிரசங்கித்தார். பிரசங்கித்து விட்டு தான் சொல்லுகிறார்கள், இந்த சுவிசேஷத்தை அல்லாமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த தியாக பலியான அந்த மனுஷர்களுக்காய் தம்மை பலியாக ஒப்பு கொடுத்த அந்த சுவிசேஷத்தை அல்லாமல் வேறொரு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறவன் சபிக்கப்பட்டிருக்க கடவன் என்று சொல்லி அதன்படியாக இந்த முஸ்லிம் ஜனங்கள், முஸ்லிம் குரான் இப்படியாக குரானை எழுதினவர்கள் இப்படியாக வேறொரு சுவிசேஷத்தை இப்படியாக பிரசங்கிக்கிறார்கள். அது நிமித்தம் அவர்கள் சபிக்கப்பட்டவர்களாக இருக்க கடவர்கள் என்று சொல்லி இந்த வேதம் சொல்லுகிறது, பைபிள் சொல்லுகிறது. அதன்படியாகவே இன்று முஸ்லீம்கள் சபிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் சபிக்கப்படுவதற்கு அநேக காரியங்கள் உண்டு. ஆண்டவருடைய மரணத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, உயிர்த்தெழுதலை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படியாக இருக்கின்ற ஆண்டவர் மனுஷர்களுடைய பாவங்களுக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்தார், தியாக பலியாக கொடுத்தார் என்பதை ஏற்றுக்கொள்ளவில்லை பிரியமானவர்களே. அப்படியாக இருப்பதன் நிமித்தமாக முஸ்லிம்கள் இப்படியாக சபிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று நீங்களே உங்களுடைய கண்களாலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வருகிற செய்திகள் எப்படி வானுயர கோபுரங்களை கட்டுகிறார்கள், வானுயர கட்டிடங்களை கட்டுகிறார்கள், பெரிய செல்வ செழிப்பாக இருக்கிறார்கள், தங்களுடைய நிலத்திலிருந்து எண்ணெய் எடுக்கிறார்கள், விற்பனை செய்கிறார்கள். ஆனாலும் அந்த தேசங்கள் அழிக்கப்பட்டு போகிறது. இப்படியாக தமக்கு தாம் விரோதமாய் தாங்களே எழும்புகிறார்கள்.
I S தீவிரவாதிகள் முஸ்லிம் தேசங்களுக்கு விரோதமாக எழும்பி அவர்களை அழிக்கிறார்கள். முஸ்லிம் தேசங்கள் I S தீவிரவாதிகளுக்கு விரோதமாக எழும்பி அப்படியாக I S தீவிரவாதிகளை அழிக்கிறார்கள். அவர்கள் சார்ந்த அந்த முஸ்லிம் தேசங்களை அழிக்கிறார்கள். இப்படியாக காரியம் இருக்கிறது பிரியமானவர்களே. ஏனென்றால் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தருக்கு எது பிரியமாம்? இஸ்ரவேல் ஜனங்களை, இஸ்ரவேல் தேசத்தை ஆசீர்வதிப்பது. ஆனால் முஸ்லிம்கள் என்ன செய்கிறார்கள்? முஸ்லிம்களுக்கு எது பிரியம்? இஸ்ரவேலை சபிப்பதே முஸ்லிம்களுக்கு பிரியம். இது நிமித்தமாய் எத்தனை முஸ்லிம் தேசங்கள் அழிகிறது பிரியமானவர்களை. இன்றும் பார்த்தோமாக இருந்தால் பலஸ்தீன் தேசங்கள், இப்படியாக ஈரான் தேசம் என்று சொல்லி இன்னும் அநேக தேசங்கள் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி தங்களை அழிவுக்கு நேராக இப்படியாக திருப்பி கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரவேல் தேசத்தை எதிர்த்தால், இஸ்ரவேலுக்கு இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமாய் போர்க்கொடி தூக்கினால் அந்த தேசங்கள், போர்க்கொடி தூக்கிய தேசங்கள் தான், முஸ்லிம் தேசங்கள் தான் அழியும். அதன் நிமித்தமே அநேக தேசங்கள் இந்த முஸ் இஸ்ரேல் தேசத்துக்கு விரோதமாய் பேசாமல் இருக்கிறார்கள். கட்டார் தேசம், சவுதி அரேபியா என்று சொல்லி அநேக முஸ்லிம் தேசங்கள் பயத்தின் நிமித்தம் எங்கே இஸ்ரவேலுக்கு விரோதமாய் நாங்கள் பேசினால் சபித்தால் அழிந்து விடுவோம் என்கின்ற அந்த பயத்தின் நிமித்தமாக அவர்கள் தங்களுடைய வாயை அடக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது பிரியமானவர்களே. இப்படியாக பிசாசினால் வஞ்சிக்கப்பட்டு எழுதிய இந்த குரானை இப்படியாக பின்பற்றுகிறார்கள். பிசாசினால் வஞ்சிக்கப்பட்டு அவன் மூலமாய் எழுதப்பட்ட குரானினுடைய சித்தாந்தமே குறிப்பாக அது விபச்சாரமாக இருக்கிறது பிரியமானவர்களே. ஆண்களின் காம இச்சைகளை தீர்க்கின்ற ஒரு காரியமாக இருக்கிறது. ஆண்கள் ஒரு கல்யாணம் செய்கிறாயா, ஒரு திருமணம் செய்கிறாய், உனக்கு மனைவியினிடத்திலே திருப்தி இல்லையா, அந்த மனைவியை வைத்துக்கொண்டு இன்னொரு மனைவியையும் வைத்து நீ இரண்டு மனைவிகளோடு வாழ். அதுக்கு உனக்கு திருப்தியா இல்ல, மூன்றாவது மனைவியை கல்யாணம் கட்டிக்கொள். அப்படி ஏழு வரைக்கும் நீ எத்தனை திருமணமாவது செய்து கொள்ளலாம் என்று சொல்லி அந்த குரானுப்படியாக அனுமதிக்கிறது பிரியமானவர்களே. அப்படியாக காம இச்சை என்கின்ற அந்த உணர்வை ஆண்களுக்கு ஊட்டி நீங்கள் அதற்காக நீங்கள் எதையும் செய்யலாம், பெண்களை உபயோகித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி அந்த முஸ்லிம் சமுதாயத்தை, முஸ்லிம் ஆண் வர்க்கத்தை அந்த முஸ்லிம் மதத்திலே அப்படியாக உறுதியாய் பற்றி கொள்ள வைத்து வைக்க அவன் போட்ட திட்டமே இந்த காம இச்சை என்று பார்க்கிறோம். குரானிலே அவன் பிசாசானவனால் கொடுக்கப்பட்ட அந்த சலுகைகள். ஏனென்றால் முஸ்லிம் ஜனங்கள் இப்படியாக குரானை விட்டு விட்டு முஸ்லிம் மதத்தை விட்டு இப்படியாக போய்விடக்கூடாது, உண்மையான கடவுளை தேடிவிடக்கூடாது. ஏனென்றால் அவர்களுக்கு அவர்கள் இச்சிப்பவை எல்லாவற்றையும் கொடுத்து அவர்களை முஸ்லிம் மதத்திலேயே வைத்திருக்க வேண்டும் என்பதே இப்படியாக பிசாசானவனுடைய திட்டமாக இருக்கிறது பிரியமானவர்களே. அந்த அதன் நிமித்தமாகவே முஸ்லிம்களுடைய தேசங்கள் அழிக்கப்படுகிறது. முஸ்லிம்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. போலிக்கு தங்களுடைய இச்சையின்படி வாழ்ந்து பெண்களை அடிமைப்படி அடிமைத்தனத்துக்குள்ளே உட்படுத்தி இப்படியாக வாழுகிறவர்களாக இருக்கின்றார்கள். இப்படியாக ஆஹ் ஆஹ் பிசாசானவன் இப்படியாக இவர்களுக்கு சொல்லுகின்றான் குரான் மூலமாக, நீங்கள் இப்படியாக குரானை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தால் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்கலாம் என்று சொல்லி ஒரு பொய்யை சொல்லி அந்த குரானின்படி வாழ்ந்து இந்த முஸ்லீம் ஜனங்கள் எல்லோரும் பாதாளத்துக்கு எரி நரகத்துக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதே உண்மை பிரியமானவர்களே. அது நிமித்தமாக முஸ்லிம் ஜனங்களே, நீங்கள் மனம் திரும்புங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உங்கள் பாவத்திற்காய் இப்படியாக மரித்தார் என்றும், அவர் மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார் என்றும், அவர் மீண்டும் வருவார் என்றும் அவர்களே அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. அப்பொழுது நீங்கள் பிழைப்பீர்கள், நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இந்த பிசாசினால் கொடுக்கப்பட்ட இந்த குரானை நம்பி இப்படியாகத்தான் செல்லுவோம் என்றால் உங்களுடைய வாழ்வு இப்படியாக சபிக்கப்பட்டு போகும், உங்களுடைய தேசங்கள் சபிக்கப்பட்டு போய்விடும் பிரியமானவர்களே. அது நிமித்தமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் எங்களுடைய பாவங்களுக்காய் இப்படியாக மரித்தார் என்றும், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் என்றும், அவர் இந்த பூமியிலே சீசர்களுக்கு காட்சி அளித்தார் என்றும், அவர் பரமேறி சென்றார் என்றும், மீண்டும் வருவார் என்பதையும் விசுவாசியுங்கள். அப்பொழுது நீங்கள் பிழைப்பீர்கள், அப்பொழுது நீங்கள் ஆசீர்வாதமா ஆசீர்வாதமாயிருப்பீர்கள் பிரியமானவர்களே.